Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம ஹீரோனி கிட்ட இருந்து ஸோ வீடியோஸ் வந்துருச்சு. இது என்னடா சீரியல் டிபெண்ட் பண்ணி எதனா பிடிஎஸ் வரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தால் இவங்க எல்லாருமே வந்து ஃப்ரீயாக தான் இருக்கிறாங்க. இவங்களுக்குலாம் ஷூட்டிங் இல்லையா, இல்லை முடிஞ்சிருச்சா என்னன்னே தெரியலைங்க. பட்டு ஷூட்டிங் சைட்லேருந்து எந்த அப்டேட்டும் வரல. இவங்க ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ்க்காக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஆஸ் ஆஃப் நோ இதாங்க என்னன்னு பார்க்குறீங்களா? ஸோ அலாரம் வச்சுக்கிறாங்க. ஸோ நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டிவை, அந்த அலாரத்தை வா காலையிலே ஒரு மங்களகரமான சாங் அப்படின்னு சொல்லி ஏஞ்சிட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு டெய்லி ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க போகிறாங்க. நிலவை பற்றி பாடுது, நிலவே வெண்ணிலவே அந்த சாங்லாம் பாடுறாங்க. மறுபடியும் ஸ்லீப்பிங் பொசிஷனுக்கு போயிடுறாங்க. திரும்ப ஒரு அலாரம் பண்ணுறாங்க. அதுவும் வெண்ணில நிலவை டிபெண்ட் பண்ணி சாங்குங்க. அகெயின் எந்திரிக்கிறாங்க. என்ன இந்த நிலவு எங்கே போச்சு அப்படின்னு பாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படியே பார்த்துட்டே போகும்போது இடிச்சுக்கிறாங்க. ஒரு இடத்துல இடிச்சுட்டு ஓ இதுவா it's warning அப்படின்னு சொல்லிட்டு அகைன் தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு மறுநாள் காலையில் திரும்ப ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சிட்டு ஓகே நம்ம பார்ப்போம் இன்றைக்காவது நிலவு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு, because எதுக்காக இவங்க கிளம்பி ரெடி ஆகிடுச்சு, ஓகே ஃபுல் மீன் வந்துருச்சு அப்படின்னும் போது ரெடி ஆகுறாங்க. ஓகே எங்கடா ரெடி அறக்க பறக்க ரெடி ஆகுறாங்க. பாட்டு பாடிட்டே ரெடி ஆகுறாங்க. என் இனிய பொன் நிலாவே, ஸோ அந்த மாதிரி அந்த சாங்ஸ்லாம் பாடிட்டு நிலா பாடி பாடிட்டாங்க. பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ், ஓய் எங்கே கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஒரே நிலவு சாங்காக பாடிட்டு இருக்கேன், எஸ் ஃபுல் மூன் டே சேல்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் அந்த ஷாப்பிங் போயிட்டு அங்கே வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி எல்லாமே நான் ஆஃபர் ப்ரைஸில் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஸோ அதோடைய வீடியோ ரீல்ஸை தான் வந்து அவங்க வந்து ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ்க்காக போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய டிஜிட்டல் மீடியாவில். ஸோ அந்த ஷாப்புக்கு போய் என்ட்ரு ஆகிறாங்க. அங்கே என்ட்ரு ஆகிட்டு அங்கே இருக்க ப்ராடக்ட்டை எல்லாமே ஒரு அனலைஸ் பண்ணுறாங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டில்ஸ் எல்லாமே வீடியோஸாக கொடுத்துருக்காங்க. எஸ், அதிலிருந்து தாங்க சம் கிளிப்ஸை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். அவங்க ரீசெண்டாக அவங்க ப்ரொமோஷன் அஃபிஷியலாக வந்து ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ப்ராடக்ட்டை தான் நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம். எஸ், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ராடக்ட்டுன்ட்டு ஒரு ஒரு போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஸோ அவங்களுடைய கரண்ட் ஆக்டிவிட்டி இதுதாங்க. ஓகே, இல்லை வேறு எதனா அப்டேட் வந்ததுன்னா நான் உடனே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.